Hello, praise the Lord. இந்த நாளுக்கான வேத வசனம் ஆதியாகமம் 22ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம். பின்பு அவ்விடம் விட்டு பெயர்ந்து போய் வேறொரு தொரவை வெட்டினான். அதை குறித்து அவர்கள் வாக்குவாதம் பண்ணவில்லை. அப்பொழுது அவன், நாம் தேசத்தில் பலுகும்படிக்கு இப்பொழுது கர்த்தர் நமக்கு இடம் உண்டாக்கினார் என்று சொல்லி அதற்கு ரெகோபோத் என்று பெயரிட்டான். அன்பான தேவ பிள்ளைகளே, நம்முடைய தேவன் ரெகொபோத்தின் தேவனாயிருக்கிறார். ரெகொபோத் என்று சொன்னால் உன்னுடைய நெருக்கடியான சூழ்நிலை முடிவுக்கு வந்தது. விசாலமான ஆசீர்வாத கதவுகளை தேவன் உனக்கு திறந்திருக்கிறார். தேவன் சில சமயங்களில் கதவுகளை முடியும் புதிய கதவுகளை திறந்தும் தம்முடைய மகிமையை விளங்க செய்கிறார். ஈசாக்கு மனித உதவிகளில் இருந்து தேவனுடைய உதவிக்கு கவனத்தை செலுத்துகிறார். உன் சண்டை சச்சரவுகள் முடிவுக்கு வந்தது. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளையே, உனக்கு ஜீவ மார்க்கத்தின் கதவுகளை, ரட்சிப்பின் கதவுகளை, புதிய வாழ்வு என்னும் கதவுகளை, கிருபையின் கதவுகளை தேவன் உனக்கு திறந்து வைத்திருக்கிறார். அதனால் ரெகொபோத்தையும் ரெகொபோத்தின் தேவனையும் கொண்டாடுங்கள். ஜெயமாய் வாழுங்கள். ஆமேன். ஜெபம் செய்வோம். எங்கள் ரெகொபோத்தின் தேவனே, உமக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் உம் பிள்ளைகளுக்கு புதிய வாசல்களுக்காய் ஸ்தோத்திரம். நாங்கள் விசாலமான ஒரு வாழ்க்கை வாழ எல்லா நெருக்கங்களை முடிவுக்கு கொண்டு வந்தீரே, நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஆமேன். God bless you.